வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கல்யாணியை பத்திய உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்து, நாம அப்படியே போய் சொன்னா பார்லர் அம்மா பல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதோட வாயால தான் சொல்ல வைக்கணும்னு ஒரு பிளான் போட்டு அதை வெற்றிகரமா முடிச்சிட எல்லா விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்துடுது. அப்ப கிரிஷ் இவங்களோட பையனா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டே ஸ்ருதி மெதுவா நடந்து வர, அப்ப ரோஹிணிக்கு அப்படின்னு அவங்க மெதுவா கேட்க, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு முத்து அந்த வாக்கியத்தை முடிச்சிட மனோஜ் தலையில இடி மின்னல்னு எல்லாமே இறங்கி இருக்கு. ரோஹிணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு பொட்டு கண்ணீர் கூட கண்ணுல இருந்து வரல, சத்தம் மட்டும்தான் வருது. கல்யாணம் ஆன 6-7 மாசத்துல புருஷன்காரன் செத்துட்டான் ஆக்சிடென்ட்ல. செத்து போன புருஷனுக்கு பிறந்தவன் தான் கிரிஷ் அப்படின்னு முத்து சொல்ல, இதை விட இதுக்கு மேல எந்த அதிர்ச்சியும் உலகத்துல என்னைய தாக்காதுங்கிற மாதிரி பாக்குறாரு மனோஜ். அவர் கண்கள்ல கோபம், விரக்தி, வெறுப்பு அப்படின்னு அத்தனையும் அப்படியே வழியுது கண்ணீரா மாறி. வீட்டுல எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் கிடக்கிறதுனால யாராலையும் எதுவுமே பேச முடியல. ஆனா ஸ்ருதி தான் முதல்ல வாயை திறந்து, my God, எனக்கு தலையே சுத்துது, இப்பதான் எல்லாமே புரியுது அப்படிங்கிற ஸ்ருதி, மீனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை சீதா ஹாஸ்பிட்டல்ல ரோஹிணி செக்கப்க்கு போனப்ப செகண்ட் குழந்தைக்கு செக்கப்க்கு வந்திருக்கேன்னு அங்க சொல்லியிருக்காங்க, சீதா கூட சொன்னாலே அப்படிங்கிறாங்க ஸ்ருதி ஞாபகமா. ஆமா, அப்புறம் தான் இவங்க கூட அபார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப அதுவும் பொய் தான், அந்த முதல் குழந்தை கிரிஷ் தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மனோஜ் அப்படியே எரிக்கிற மாதிரி பாக்குறாரு. ரோஹிணி கண்கள்ல கண்ணீரே வராம அழுதுட்டு இருக்காங்க. விஜயா கையில சூலாயுதம் இல்லாத பத்திரகாளியா அப்படியே மெதுவா நடந்து வர்றாங்க. ரோஹிணி முன்னாடி வந்து நின்னு, ஏண்டி நீ சொன்னது எல்லாம் பொய்யா? அந்த பையன் உனக்கு பிறந்தவனா? ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா நீ? எங்க எல்லாரையும் இத்தனை நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேக்குற விஜயா அதுக்கு மேல வாயில பேசல கையில பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட ரெண்டு கையும் மாறி மாறி ரோஹிணியோட கண்ணத்தை பதம் பார்த்துட்டு இருக்கு. அவங்க விட்ட ஒரு அறையில சுருண்டு வந்த அண்ணாமலை காலில் விழற ரோஹிணி, அங்கிள் அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள், பிளீஸ் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள் அப்படின்னு அண்ணாமலையோட காலை பிடிக்க அவரு மெதுவா நகர்ந்து அந்த இடத்த விட்டு போயிட்டு இருக்காரு. அங்கிள் நான் பண்ணது தப்பு தான், பிளீஸ் அங்கிள் அப்படின்னு கதறவங்க அடுத்து விஜயா கிட்ட ஓடி வர்றாங்க. ஆன்டி ஆன்டி என்னை மன்னிச்சிருங்க ஆன்டி, என்னை மன்னிச்சிருங்கன்னு அவங்க காலில் விழுந்து காலை பிடிச்சிட்டு அழறாங்க. நான் சொன்னது எல்லாமே பொய் தான் ஆன்டி, ஆனா இதெல்லாம் நான் ஏன் தெரியுமா சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயாவோட காலை பிடிக்க வர, ஏய் அப்படின்னு கத்திக்கிட்டே பின்னாடி போறவங்க மன்னிக்கணுமா அப்படின்னு எட்டி ஒதுக்கிறதுக்கு காலை தூக்குறாங்க. அப்போ விஜயான அண்ணாமலை வேகமா கூப்பிடுற சத்தம் கேட்க காலை அப்படியே நின்னுடுது. விஜயா பயங்கர ஆத்திரத்தோட அண்ணாமலைய பார்க்க, அவளை காலால உதைக்காத, அப்புறம் அவ செஞ்சதை விட நீ செஞ்சது தப்பா போயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல ரோஹிணி உடம்பு நடுங்க அப்படியே மண்டி போட்டு உட்கார்ந்துருக்காங்க. விஜயாவோட கால் மெல்ல மெல்லமா கீழே இறங்குது. பெருங்குரலை எடுத்து அழுகிற ரோஹிணி, ஆன்ட்டி பிளீஸ் ஆன்ட்டி, என்னை மன்னிச்சிருங்க ஆன்ட்டி, நான் உங்க காலை பிடிக்க. சீ, காலை விடுறேன்னு காலை உதற அதுவே ஒரு சின்ன உதையா மாதிரி ரோஹிணி தரையில விழுந்துடுறாங்க. கட்டையில போறவளே, கல்யாணம் ஆகி ஒரு புள்ளைய பெத்துக்கிட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சி எங்க எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டுல நீ, உன்னெல்லாம் அடிச்சா மட்டும் பத்தாதுடி, சோறு தண்ணி இல்லாம பட்டினி போட்டு கொல்லணும் அப்படின்னு சித்திரவதைக்கு ரெடி ஆகுறாங்க விஜயா. மீனா முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்லாம விஜயா ரோஹிணின்னு மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்க ரோஹிணி வேகமா எழுந்திருச்சு, மனோஜ் மனோஜ் நான் சொல்றத கொஞ்சம் கேளு மனோஜ் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்ல போற அப்படின்னு ஒரு லெப்ட் ஹேண்ட்ல பலார்னு ஒரு அறை விட சுருண்டு போய் விழறாங்க ரோஹிணி. மனோஜ் பயங்கர கோவத்தோட அப்படியே எழுப்பி, உனக்கு பேசுறதுக்கு என்னடி தகுதி இருக்கு அப்படின்னு மனோஜ் கேட்க, மனோஜ் என்னை மன்னிச்சிடு மனோஜ், நான் பண்ணது தப்பு தான், ப்ளீஸ் மனோஜ் அப்படின்னு அவரோட கையை பிடிக்க போறாங்க. பட்டார்னு கையை தட்டி விடுற மனோஜ், மன்னிக்கணுமா மன்னிக்க அப்படின்னு நிமிந்துக்கிறாரு. சாதாரண தப்பாடி பண்ணியிருக்க, எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ளைய பெத்துட்டு என் தலையில மிளகா அரைச்சிட்டல, அதுவும் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துனியே அப்படின்னு மனோஜ் கோவமா கத்த, இல்ல மனோஜ், நான் உன்னை லவ் பண்ணதெல்லாம் பொய் இல்ல, உண்மைதான் மனோஜ், இப்ப கூட உன்னை நான் ரொம்ப லவ் பண்றேங்கிறாங்க ரோஹிணி. ஏய் எதுடி லவ், நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு என்னை ஏமாத்துனியே, அப்படி பண்ணலாமாடி? என் மூஞ்சில கேன கிறுக்கேன்னு எழுதி ஒட்டியிருக்கா, எவ்வளவு பொய் சொல்லி என்னை ஏமாத்தி இருக்கிறா, என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல. எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. 2 வருஷம் என் கூட பொய்யான வாழ்க்கை வாழ்ந்திருக்கல்ல அப்படின்னு மனோஜ் படபடபடன்னு பேசுறாரு. பேச்சு கூட இப்ப அவர் கண்ட்ரோல்ல இல்ல. ரோஹிணி அழுகையோட நிமிந்து பார்த்து, இல்ல மனோஜ்னு சொல்ல, பேசாதடி, நான் தான் இந்த உலகத்துல பெரிய புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன், முட்டாள் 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 அப்படின்னு மனோஜ் ரெண்டு கையாலையும் தலையில படார் படார் படார்னு அடிச்சுக்கிறாரு. மனோஜ், இதை தாங்க சார் முத்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு, எப்படியோ அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க இன்னைக்கு. உடனே மண்டி போட்டு கையை தரையில ஊனி எழுந்திருக்கிற ரோகிணி, மனோஜ் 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 அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. அடிச்சு கையை விடு, தொடாத, உன் கை என் மேல பட்டாலே எரியுது, எவ்வளவு நம்பினேன் உன்னை, என் அம்மாவை விட உன்னைதான் அதிகமா நம்பினேன், ஏண்டி என்னை ஏமாத்தின அப்படின்னு கேக்குற மனோஜ் சடார்னு ரைஸ் ஆகி, ஏண்டி என்னை ஏமாத்தினு லெப்ட் ஹேண்ட ரோஹிணி மேல வச்சு தள்ள அவங்க தடுமாறி போயிடுறாங்க பல அடி பின்னாடி. அடுத்து விஜயாவை பார்க்க அவங்க கோப கனல்ல எரிஞ்சிட்டு இருக்காங்க. திரும்பவும் மனோஜ் கிட்ட திரும்பி, பிளீஸ் மனோஜ், நான் உன்னை ஏமாத்தெல்லாம் நினைக்கல. என் வாழ்க்கையில நடந்த சில கசப்பான விஷயங்கள், அதுக்கு பிறகு வாழ்க்கை என்னாக போகுதோங்கிற ஒரு கவலை, பயம், அடுத்தது என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு தான் அப்படின்னு ரோகிணி படபடப்புல எதையோ அடுக்கிக்கிட்டு போக, அப்ப என் லைஃப் அது எப்படி போனாலும் பரவாயில்லையா, உன் லைஃப் நல்லா இருந்தா போதும்னு மட்டும்தான் நீ யோசிச்சிருக்கல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, பயங்கர கோவத்துல இருக்க முத்து மனோஜ பரிதாபமா பாக்குறாரு. ரோகிணி அழுகையோட அவரை பார்த்து, இல்ல மனோஜ், நான் உன்னை உண்மையா லவ் பண்ணேன், உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான், இதுலெல்லாம் கொஞ்சம் கூட பொய் இல்ல மனோஜ் அப்படின்னு ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்க விஜயா முறைச்ச முறைப்போட அப்படியே நிக்கிறாங்க. ஸ்ருதியால எதையும் ஏத்துக்கவே முடியல, நம்பவும் முடியல. அப்படியே ரவியை பார்க்க ரவியும் என் நிலைமையை அதுதாங்கிற மாதிரி பாக்குறாரு. ரோகிணி அழுகையை நிறுத்திக்கிட்டு குரலை கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு, நான் பொய் சொன்னது உண்மைதான், அதுக்கு நீ என்னை திட்டு அடி, ஆனா நான் உன் கூட வாழணும் மனோஜ், கடைசி வரைக்கும் நான் உன் கூட வாழணும் அப்படின்னு அழற ரோகிணி, ப்ளீஸ் மனோஜ் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அழன்னு அழறாங்க. எல்லாருமே கொஞ்சம் அருவருப்போட பாக்குறாங்க ரோகிணிய. ரோகிணியை கையை கூப்பிக்கிட்டு குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருக்க விஜயா மெதுவா பக்கத்துல வந்து, ஏய் மானம் கெட்டவளே, உனக்கு என் புள்ள கூட வாழணுமா? ஏய் என்ன நடிக்கிறியா நீ? உனக்கு ஏமாத்துறதுக்கு வேற குடும்பமே கிடைக்கலையா? என் புள்ள வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நான் கனவு கண்டேன், அவனை இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டியடி நீ. நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமாடி, ஒரு குடும்பத்தையே இல்லை ஏமாத்தி இருக்கிற. இத்தனை நாள் யாருக்குமே தெரியாம ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கிற. உன்னை மாதிரி ஒரு கெட்டிக்காரிய நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததே இல்லம்மா. உன் புருஷன் செத்துட்டான்னா அதுக்கு ஏன் புள்ள பலியாடு ஆகணுமா? தூ அப்படின்னு முகத்திலேயே காரி துப்பிடுறாங்க விஜயா. அந்த குட்டிச்சாத்தான் இந்த வீட்டுக்கு அடிக்கடி வரும்போதே நான் நினைச்சேன், இதெல்லாம் உன் திட்டம் தானே. அன்னைக்கு உன் ஆத்தோக்காரி பொண்ணு செத்துட்டான்னு என்ன நடிப்பு நடிச்சா? அடேங்கப்பா, குடும்பமே நடிப்புக்கார குடும்பமாடி. அதுலயும் உன் புள்ள இருக்கானே, இந்த வயசுலயே அவனுக்கு நல்லா நடிப்பை கத்து கொடுத்துருக்கிறடி. இதுக்குதான் அவன் ஏன் புள்ளைய டேடின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தானா அப்படின்னு நறுக்கு நறுக்குன்னு நாம கேட்க வேண்டியதெல்லாம் விஜயா கேட்டுட்டு உன்னைய அப்படின்னு பயங்கரமா கைய ஓங்குறாங்க. ரோஹிணி அப்படியே பயந்து ஒடுங்க விஜயா சீ அப்படின்னு கைய உதறிக்கிட்டு, நீ பெத்த புள்ளைக்கு ஏன் பையனை அப்பனாக்கலான்னு இங்க கூட்டிகிட்டு வந்தியா? செருப்பால் அடிக்கணும் உன்னையெல்லாம் அப்படின்னு விஜயா கோத்துல பல்ல கடிக்க, பிளீஸ் ஆண்டி, நான் பண்ணினது எல்லாமே தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அழுதுகிட்டு நிக்க முத்துவும் முறைச்சிட்டு நிக்கிறாரு. ஸ்ருதியும் ரவியும் அருவருப்பும் கோபமா பாத்துட்டு இருக்காங்க. யாரும் என்ன ஏதுன்னு கூட கேட்காதனால ரோஹிணி கையை கீழே விட்டுட்டு, அங்கிள் நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்ன புரிஞ்சுக்கணும் சொல்லு, என்ன புரிஞ்சுக்கணும்? எவ்வளவு பொய் நினைச்சாலே நெஞ்சு படபடன்னு வருது. ஒரு பொண்ணால இப்படியெல்லாமா ஏமாத்த முடியும்? நியூஸ் பேப்பர்ல இப்படிலாம் செய்தி வரும்போது இப்படிலாம் பண்ண முடியுமான்னு யோசிப்பேன். ஆனா உன்ன மாதிரி மனசாட்சியே இல்லாம இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க அப்படின்னு அண்ணாமலை கத்தி விட்டுடுறாரு. இல்லைங்க அங்கிள், நான் மனோஜ கல்யாணம் பண்ணிக்கதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது தப்பில்ல, ஆனா முதல் கல்யாணம் நடந்திருந்தோம் அந்த கல்யாணத்தை மறைச்சது பெரிய பாவம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கேட்டுக்கடி மாமா எவ்வளவு தங்கமானவர்னு பாருடி அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்க ரோஹிணி ஈன்னு அழுதுட்டே இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே இதையெல்லாம் சொல்லியிருக்க வேண்டியது தானே? அப்பவும் மனோஜுக்கு உன்னை பிடிச்சிருந்தா நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே. ஆனா ஏமாத்தி பொய் சொல்லிதான் நீ ஒரு வாழ்க்கை வாழணுமா? அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா அப்படின்னு அண்ணாமலை கேட்க ரோஹிணி எந்த பதிலும் சொல்லாம ஈன்னு தலையாட்டி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே பார்லரம்மா விஷயத்துல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு எனக்கு தோணுச்சுப்பா, ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத நான் நினைச்சு கூட பாக்கலப்பா அப்படிங்கிறாரு முத்து. அன்னைக்கு நீ பணக்காரின்னு சொன்னது வீட்டுல எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. விஜயா உன்னை அந்த அடி அடிச்சால அதையெல்லாம் மீறி உன்னை நாங்க இந்த வீட்டுல ஏத்துக்கிட்டோம். அப்ப கூட நான் கேட்டேன் இன்னும் ஏதாவது மறைச்சிருக்கியான்னு அப்படிங்கிற அண்ணாமலை கேட்டனா இல்லையா சொல்லுன்னு மிரட்டலா கேக்குறாரு. ஆமான்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க ரோஹிணி. அப்ப நான் கேட்டப்ப நீ என்ன சொன்ன அந்த இடத்துல? இனிமே எதையுமே மறைக்க மாட்டேன்னு சொல்லி கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணல? நீ எங்களை மட்டும் இல்ல அந்த கடவுளையே ஏமாத்தி இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, தப்புதான் அங்கிள், நான் பண்ணது எல்லாமே தப்புதான் அப்படின்னு சிம்பிளா வார்த்தைகள்ல சொல்லிக்கிட்டு இருக்க அண்ணாமலை பயங்கர அருவருப்போட சேன்னு முகத்தையே திருப்பிக்கிறாரு. உங்க எல்லார் கால்லையும் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனா நான் மனோஜோட வாழணும் அங்கிள், பிளீஸ் அங்கிள்னு சொல்லிக்கிட்டே அண்ணாமலை பக்கமா கொஞ்சம் எடுத்து காலை வைக்க விஜயா பயங்கர கோவத்தோட ஏன்னு கத்திட்டு புடிச்சு பின்னாடி இழுத்து எறிகிறாங்க. ரோஹிணி 5-6 அடி பின்னாடி போய் நிக்கிறாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு இதுக்கப்புறமும் என் பையனோட உன்னை வாழ விடுவேன்னு நினைச்சியா நீ? உன்னை மாதிரி ஒரு அசிங்கத்தை நானே என் பையனுக்கு கட்டி வச்சுட்டேன், இதுக்கு மேலே நீ என் பையனுக்கு பொண்டாட்டியா இருக்க முடியாது அப்படின்னு கோவமா மிரட்டுற விஜயா, மனோஜ் இவளை அடிச்சு விரட்டுடான்னு ஆர்டர் போடுறாங்க பையனுக்கு. அடிங்க என்ன அடிங்க அப்படின்னு ரோஹிணி விஜயா பக்கத்துல வந்து நிக்க, ஏய் வாடி வாடி அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போறாரு வாசலை நோக்கி. Aunty aunty Manoj Manoj please aunty, Manoj please, Manoj please, என்னை விடு மனோஜ், நான் போக மாட்டேன் அப்படின்னு மனோஜ் ஒரு கையால கதவை திறந்துட்டு இருக்க மனோஜோட கையை உதறிக்கிட்டு அவங்க ரூம் வாசப்படியில ஓடி வந்து நிக்கிறாங்க ரோஹிணி. ஏய் வாடிங்கிறல்ல, ஏய் போடி வெளியில அப்படின்னு மனோஜ் வந்து நின்னு கத்துறாரு. சாரி மனோஜ், என்னை அனுப்பிடாத, என்னை விட்டுடு, என்னை வெளியில போக சொல்லாத மனோஜ், எனக்கு உன்னை விட்டா யார் மனோஜ் இருக்கா அப்படின்னு ரோஹிணி கதறிக்கிட்டு கதவு மேல சாஞ்சிட்டு நிக்க, ஏண்டி யாரும் இல்ல, அதான் உன் புள்ளையும் ஆத்தாக்காரியும் இருக்காங்கல்ல, யார் கண்டா இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு பொண்டாட்டிய நடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கியோ என்னமோ அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இவ்வளோ பண்றவங்க அதை பண்ண மாட்டாங்களா என்ன? விஜயா சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. மனோஜ் திடுக்குன்னு பார்க்க, இல்ல ஆண்டி, என்ன ஆண்டி எப்படிலாம் பேசுறீங்கிறாங்க ரோகிணி. ஏய் கூப்பிடாதடி நீ என்னை அப்படி. ஆன்ட்டி ஆன்ட்டி நீ என் தலையில கல்ல தூக்கி போட்டல்ல, விளக்கமாறு உன்னை நடு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சேன் பாரு, என்னையவே அடிச்சுக்கணும். டேய் இவளை அடிச்சு விரட்டுறா அப்படின்னு விஜயா கத்த, மனோஜ் ரோகிணி பக்கம் திரும்பி, இங்க பாரு, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது, இதுக்கு மேல நின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, வெளியில போன கத்துறாரு அவரு. மனோஜ் மனோஜ் வேண்டாம் மனோஜ், பிளீஸ் பிளீஸ் மனோஜ்னுட்டு இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன் போ அப்படின்னு ரோகிணி மேல கை கூட வைக்க விருப்பம் இல்லாம அவரு விரல நீட்டி மிரட்டிட்டு இருக்க, வேணாம் மனோஜ் பிளீஸ் மனோஜ் பிளீஸ் மனோஜ், நான் போகல மனோஜ் அப்படின்னு ரோகிணி அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்க டென்ஷன் ஆயிடுறாரு அவரு. ஏய் போடின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல போடி அப்படின்னு இழுத்து தள்ள அங்க இருந்து அண்ணாமலை கிட்ட ஓடி வர்றாங்க Rohini. Uncle uncle please uncle, நீங்களாவது என்னை வெளியில அனுப்ப வேணாம்னு சொல்லுங்க அங்கிள் பிளீஸ் அங்கிள்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க ரோகிணி. உன் விஷயத்துல நான் இனிமே பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லம்மான்ற மாதிரி அவர் அங்க இருந்து நகர்ந்து போயிடுறாரு. பிளீஸ் ஸ்ருதி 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 நீங்களாவது சொல்லுங்க ஸ்ருதி அப்படின்னு ஸ்ருதி கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாங்க ரோகிணி. அதை நான் சொல்ல முடியாது, உங்க ஹஸ்பண்ட் தான் சொல்லணும் அப்படிங்கிற ஸ்ருதி ரொம்ப கோவத்தோட அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாங்க. ரவி பிளீஸ் ரவி பிளீஸ் நீங்களாவது மனோஜ் கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க ரவின்னு ரோஹிணி கெஞ்சிட்டு இருக்க, உங்க பக்கம் நியாயம் இருந்தா பேசலாம், இப்ப என்ன பேச முடியும் அப்படின்னு வெறுப்பும் கோவமா சொல்லிட்டு ரவியும் அந்த பக்கம் போயிடுறாரு. அடுத்து ரோஹிணி அழுதுகிட்டே மனோஜ் மனோஜ் அப்படின்னு வர விஜயா குறுக்க வர்றாங்க. ஏன்னு கத்திக்கிட்டு, உன் நடிப்பெல்லாம் இனிமே இங்க செல்லாது, என் பையன் இனிமே உன் கூட வாழ மாட்டான், அவன் கூட வாழ்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்ல, மனோஜ் முதல்ல அவ கழுத்துல இருக்க தாலியை எடுடா அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி ஆ அப்படின்னு அதிர்ச்சியோட கழுத்துல கைய வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போறாங்க. அவங்க ரெண்டு கையும் தாலியை நல்லா இறுக்கமா புடிச்சுக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கவங்க தைரியப்படுத்திக்கிட்டு, ஆன்டி பிளீஸ் இப்படி பண்ண சொல்லாதீங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே, என் தாலிய போய் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க. அடைச்சி தேனும் சாக்கடையும் முன்னாடி உன்னை கூட எங்கனையும் சேர்த்து வச்சு பேசாத, நீ சாக்கடை, உனக்கு இருக்கிற புத்தி எல்லாம் எனக்கு இல்ல, கட்டின புருஷவனை நம்ப வச்சு ஏமாத்துறவ இல்ல நானு, என்னைய உன் கூட சேர்த்து வச்சு பேசின தொடப்பக்கட்டை பிஞ்சிடும் அப்படிங்கிற விஜயா வெறியோட திரும்பி, ஏய் மனோஜ் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிற, இவ தாலிய அறுத்துட்டு அடிச்சு விரட்டி விடுறா அப்படின்னு விஜயா சொல்ல மனோஜ் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. ரோஹிணி பயத்தோட பாக்குறாங்க. அடுத்து மனோஜ் மெதுவா ரோஹிணி பக்கமா நடந்து வர, மனோஜ் வேண்டாம் மனோஜ் பிளீஸ் மனோஜ் வேண்டாம் மனோஜ், என்னைக்குமே நீ தான் என் ஹஸ்பண்ட், நீ கட்டின தாலி எப்பவுமே என் கழுத்துல தான் இருக்கணும், இது என் உடம்புல இருந்து போன அடுத்த நிமிஷமே நான் உயிரை விட்டுடுவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, ஏய் என்னடி உத்தமி மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கிற, மிரட்டுறியா? சாகணும்னா வெளியில போய் சாவு போ, அப்படிங்கிற விஜயா, டேய் நீ தாலியை கழட்டுடாங்கிறாங்க. ரோஹிணியை அழுத்தமா பாக்குற மனோஜ், அம்மா இவ சம்பந்தப்பட்ட எதுவுமே எனக்கு வேண்டாம், அந்த தாலியை வச்சு நான் என்ன பண்ண போறேன், அவளே அதை கொண்டு போகட்டும் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் போடி வெளியில அப்படின்னு மனோஜ் சொல்ல, ப்ளீஸ் மனோஜ் என்ன போக சொல்லாத, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் மனோஜ்ங்கிறாங்க ரோஹிணி. அடிச்சு வாய மூடு, போடி வெளியில போடிங்கிறல்ல போடி அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கதவுக்கு வெளியே தள்ளி விட்டுடுறாரு. ரோஹிணி சுருண்டு போய் ஷூ ரேக் பக்கத்துல விழறாங்க. ரோஹிணி அப்படியே நிமிர்ந்து உள்ளர பார்க்க எல்லாரும் ஒரே வரிசையா நின்னுட்டு இருக்காங்க. இனிமே இந்த ஜென்மத்துல உனக்கும் எனக்கு எந்த உறவும் இல்ல, போயிடுங்கிறாரு மனோஜ். என் கண்ணுல இனிமே நீ பட்ட உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு மனோஜ் மிரட்டலா சொல்ல உருண்டு புரண்டு எழுந்திருக்கிற ரோஹிணி அப்படியே முறைக்கிறாங்க பயங்கரமா மீனாவை. ரொம்ப thanks Meena, இந்த வீட்டுல என்னை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சது உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல வீட்டுக்குள்ள நிக்கிற அத்தனை பேரும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. விஜயா பயங்கர அதிர்ச்சியோட நம்பவே முடியாம மெதுவா அப்படியே மீனாவை திரும்புறாங்க. அடி பாவி, இந்த நிமிஷம் கூட நீ திருந்தவே இல்லையேடி, அப்படியே அழகா என்னை கோத்து விட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி மீனாவும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. மீனாவோட கண்ணுல பயம் அப்பட்டமா தெரியுது. அவ்வளவுதான், இவ வாழ்க்கை மட்டும் இல்ல நம்ம வாழ்க்கையும் க்ளோஸ்ன்ற பயம் அவங்க முகம் முழுக்க பரவி கிடக்கு. ஸ்ருதியும் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க மீனாவை. யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, ரொம்ப நன்றின்னு பேய் மாதிரி நின்னுகிட்டு வெறியோட சொல்றாங்க ரோஹிணி. என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியோட மனோஜ் திரும்பி பாக்குறாரு மீனாவை. ஓகே, அடுத்த பஞ்சாயத்துக்கு அஸ்திவாரத்தை போட்டுட்டு ரோஹிணி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஏய் என்னடி சொல்லிட்டு போறா அவ அப்படின்னு விஜயா கேட்க மீனா பயத்தோட ரெண்டு எட்டு முன்னாடி போறாங்க. உனக்கு அவளை பத்தின உண்மையெல்லாம் தெரியுமா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க முத்து வேகமா வந்து மீனாவோட கையை பிடிச்சி தன் பக்கமா திருப்புறாரு. உனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா, சொல்லு மீனா, தெரியுமா அப்படின்னு கேட்க மீனா பயத்தோட பார்த்துட்டே இருக்காங்க. தெரியுமான்னு கேட்டேன் அப்படின்னு அவர் கையை ஒரு உழுக்கு உலுக்கிட்டு பார்க்க தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அது எல்லாரை விட பயங்கர அதிர்ச்சி அண்ணாமலைக்கு தான். தெரியுமா, எப்ப தெரியும் உனக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏய் கேக்குறாருல சொல்லுடி, அவளோட நீயும் கூட்டு களவாணியா, உனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் மறைச்சிருக்கிற நீ அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க மீனா வாயை திறந்து பதில் சொல்லாம அம்முக்குழி மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. எப்ப தெரியும் இந்த விஷயம் உனக்கு அப்படின்னு முத்து கேட்க கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னு மீனா சொல்ல ஆன்னு அதிர்ச்சியோட பாக்குறாங்க விஜயா. இதுவரையிலும் முத்துக்குள்ள இருந்த வேகம் கோபம் அத்தனையும் அப்படியே ட்ரெயின் ஆக புளிஞ்ச துணி மாதிரி நிக்கிறாரு அவரு. அப்ப இவ்வளவு நாள் மறைச்சுக்கிட்டு இருந்தீங்களா நீ அப்படின்னு கேக்குறாரு ரவி. மீனா, முத்துக்கிட்ட நீங்க எதையுமே மறைக்க மாட்டீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், முத்துக்கிட்ட கூட நீங்க இத சொல்லலையா அப்படின்னு ஸ்ருதி கேட்க மீனா கொஞ்சம் தயக்கமும் பயமுமா முத்துவை பாக்குறாங்க. முத்து ரொம்பவே வெறுத்து போய் எங்கேயோ பாக்குறாரு. இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் சொல்லலைன்னு கேக்குறாரு அண்ணாமலை. எப்படி உனக்கு தெரிஞ்சது, ஏன் மறைச்ச சொல்லுமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. முத்து இப்ப மீனாவை பயங்கர வெறியோட பாத்துட்டு இருக்காரு. ஸ்ருதியும் ரவியும் அதிர்ச்சி விலகாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு நம்ம பாட்டி ஊருக்கு போயிருந்தப்போ அப்படின்னு மீனா ஆரம்பிக்கிறாங்க. அங்க அவங்க திதி கொடுத்துட்டு இருக்கதும், எனக்கு ஒரே பொண்ணு, பேரு கல்யாணி, இவ தான் அப்படின்னு சொல்ல கையில குடத்தோடு நிக்கிற மீனா அதை பாத்துடுறாங்க. இது அப்படின்னு குருக்கள் கேட்க, இது இவளோட பையன்தான் கிரிஷ், என் பேர் என்ன அவங்க அம்மா சந்தோஷமா சொல்றதையும் மீனா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அடுத்ததா ரோஹிணி கிருஷ கையில புடிச்சுக்கிட்டு போய் சொல்லு மீனா, ஓ எனக்கு இனிமே வாழ்க்கை மனோஜ் கூட இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் மட்டும் இல்ல, நான் இல்லைன்னா என் பையனுக்கு யார் இருக்கா? அவனை அனாதையா இந்த உலகத்துல நான் விட்டுட்டு போக விரும்பல, நானும் என் பையனை போய் சேர்றோம் அப்படின்னு ரோஹிணி கிருஷை இழுத்துக்கிட்டு அந்த தண்ணிக்கிட்ட போய் நிக்க, ரோஹிணி அவசரத்துல கிருஷி ஏதாவது பண்ணி அவன் செத்துட்டானா ஏன் உயிரும் போயிடும்னு அவங்க அம்மா மிரட்டுறது. எங்க 3 பேர் உயிரும் உன் கையில தான் இருக்கு மீனா, நீ சொல்ல மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க மீனா, சொல்லுங்க அப்படின்னு கிருஷ கையில புடிச்சுக்கிட்டே ரோஹிணி மிரட்டிட்டு மீனா அமைதியாவும் அழுத்தமா நிக்க, கிருஷ புடிச்சுக்கிட்டு அவங்க குதிக்கிற மாதிரி தயாரா நிக்கிறாங்க. அவங்க மறுபடியும் தண்ணி பக்கமா போக சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா கத்துனது முத கொண்டு எல்லாத்தையும் ஒரு வழியா சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டு இருக்க எல்லாரும் மீனாவையே பாத்துட்டு இருக்காங்க. அந்த பார்லர் அம்மா இவ்வளோ பெரிய பொய்ய சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்திருந்திருக்கு. அதை 2 வருஷமா மறைச்சு நம்ம எல்லாரையும் ஏமாத்தி இருக்கு. உனக்கு எல்லாம் தெரிஞ்சும் அதை வீட்டுல சொல்லாம இருந்திருக்கிற. கேட்டா அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்ற. இதுல தப்பு பண்ணிருக்கிறது பார்லர் அம்மா மட்டும் கிடையாது, நீயும் தான் அப்படின்னு முத்து சொல்ல அழுதுட்டே நிக்கிறாங்க மீனா. நல்லா இருக்குடி உன் கதை. அவ செத்துருவேன்னு சொன்னாலாம், இவ அமைதி ஆயிட்டாலாம். இத நீ எங்களை நம்ப சொல்றியா? அவ புள்ளையோட செத்து போனா உனக்கு என்னடி வந்தது? இப்படி எல்லாரும் கூட்டமா சதி பண்ணி ஏன் பையன் வாழ்க்கைய எல்லாம் கெடுத்துட்டீங்க அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்காங்க. மீனா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க எல்லாரோட பார்வையும் அவங்க மேலேயே இருக்க, ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேக்குறாரு முத்து. இல்லைங்க, குடும்பத்துல எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதுன்னு தான் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஏய் இதுக்கு மேல தப்பா நடக்கிறதுக்கு என்ன இருக்கு? உண்மையிலேயே உனக்கு இந்த குடும்பத்து மேல அக்கறை இருந்துச்சுன்னா, உன்னை இங்க கூட்டிட்டு வந்த என் அப்பா மேல மரியாதை இருந்ததுன்னா இந்த விஷயத்தை நீ வீட்டுல சொல்லி இருந்திருக்கணும் அப்படின்னு முத்து கத்த மீனா பயங்கர சங்கடமும் பயமுமா அப்படியே மெதுவா அண்ணாமலையை பாக்குறாங்க. ஓகே, அடுத்த ரவுண்டா ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து மீனாவுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.